Hi friends, welcome to Agaram Samayal. இன்றைக்கி அகரம் சமையலில் ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். உடனடியாக செய்யக்கூடிய மாங்காய் ஊறுகாய். இது பார்த்தீங்கன்னா கல்யாண பந்தியில் இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு சட்டியில் நான் ஒரு பெரிய சைஸ் மாங்காவை இந்த மாதிரி நான் கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ அது கூடவே அஞ்சு பல் பூண்டு இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். பூண்டு சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா வாசனை நல்லாயிருக்கும். இப்போ அது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ஊறும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு பவுடர் ரெடி பண்ண போகிறோம். இப்போ ஒரு கடாயில் அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் கடுகு சேர்த்துக்கிறேன். இந்த கடுகும் வெந்தயம் தான் பார்த்தீங்கன்னா ஊறுகாவுக்கு ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ இதை நல்லா வறுத்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள், கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான். இப்போ இதை எடுத்து பவுடர் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் சேர்க்கும் போது ஊறுகாய்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதும் மூணு காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி நான் கிள்ளி சேர்த்துக்கிறேன். இப்போ அது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம மாங்காய் கலரி எடுத்து வச்சுருந்தோம்ல, இப்போ அது கூட பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருந்தோம்ல வெந்தயமும் கடுகும், இப்போ அந்த பவுடரை நான் சேர்த்துக்கிறேன். அது கூடவே அந்த தாளிப்பையும் நான் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே பயன்படுத்திக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கிளறிக்கோங்க. இதை செஞ்சுட்டு ஒரு மூணு மணி நேரம் போல் ஒரு மூடி போட்டு ஊற வச்சுருங்க. மூணு மணி நேரம் போல் ஊற வச்சு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உப்பு காரம் எல்லாம் ஏறி இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்குலாம் அது ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்டாக இருக்கும். அகரம் சமையலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.